ஸ்ரீ குருபியோ நமக. மகாபெரிவாச்சரணம். எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைய தலைப்பு என்ன அப்படின்னா, திருமண வாழ்க்கையில் யாருக்கு பிரச்சனை தரும்? திருமண வாழ்க்கை யாருக்கு பிரச்சனை தரும்? இன்றைக்கி நிறையா பேர் ஃபேமிலியில், அது இப்போ இருக்கிற ஜெனரேஷனில் நிறையா பேர் வந்து கேட்குறாங்க. கல்யாணம் ஆகி 6 மாதம் ஆச்சு, 1 வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு, ஒரே பிரச்சனையாக இருக்குது, என்ன காரணம்னே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து நம்ம என்னங்கிறத இன்றைக்கி நம்ம பார்த்துருவோம். அதாவது திருமண வாழ்க்கையில் பிரச்சனை அப்படின்னா மேஷம் சிம்மம், சரியா? மேஷம் சிம்மம் தனுசு, இது மூணும் வந்து நெருப்பு ராசி. விருச்சிகம், சரியா? விருச்சிகம் வந்து நீர் ராசி. அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மீன ராசி வந்து நீர் ராசி. இந்த நெருப்பு ராசியும் நீர் ராசியும், இந்த நெருப்பு ராசி வந்து அதுவும் இந்த மேஷம் இந்த விருச்சிகம் சிம்மம் இருக்கே, இது மூணும் வந்து இப்படி இருக்கும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த 3 ராசிக்காரவங்க இறங்கியே வரமாட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்க, மேஷம் சிம்மம் விருச்சிகம் இந்த 3 ராசி வந்து கண்டிப்பாக திருமண வாழ்க்கை டெஃபினட்டாக அவங்களுக்கு கொஞ்சம் ஏருக்கு மாறாத்தான் இருக்கும். ஏன் நீங்கள் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இது வந்து நெருப்பு ராசி. மேஷ ராசி செவ்வாயோட ஆதிக்கம், சிம்ம ராசி சூரியன், விருச்சிக ராசி செவ்வாய். சூரியனும் செவ்வாயும் இவங்களே பணிஞ்சு போனாலும் அது பணிய விடாது. அப்போ இந்த 3 ராசி, அதாவது இந்த அதில் மெயினாக அந்த விருச்சிக ராசி மேஷ ராசியில் ஸ்பீடு ஜாஸ்தி. ஒன்று நடக்கணும், இப்போவே நடக்கணும். இது எப்படி சொல்கிறது உங்களுக்கு புரிகிற மாதிரின்னா, ஒரு பெண் வந்து மேஷ ராசியோ விருச்சிக ராசியோ இருந்தால் ஒரு ஆணை ஃபோன் பண்ணி இப்போ கிளம்பி உடனே வா, இல்லை எப்போவுமே வராது. இது வந்து அவங்கள சொல்லி குத்தம் இல்லை, அது ஒரு கர்மா. ஸோ அவங்கள வந்து அவங்க கொஞ்சம் மாற்றிக்கணும். ஆனால் மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணாலும் அவ்வளோ சீக்கிரம் அது மாற விடாது. ஆனால் மாற்றிக்கணும். சரி, அந்த மாதிரி மாற்றிண்டா திருமண வாழ்க்கை கண்டிப்பாக நன்றாக இருக்கும். ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் ஞாபகம் வச்சுக்கோங்க. சுக்கிரன் வந்து ரிஷபம் துலாம் மீனம். ஒரு ஜென்ஸோட ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து ரிஷபம் வந்து ஆட்சி, துலாம் ஆட்சி, மீனத்தில் உச்சம். இந்த மாதிரி இருக்கிறவங்க மேரேஜ் லைஃபு பொடம் போட்டு தாங்க எடுக்கும். ஆமாம். அதே மாதிரி இந்த ரிஷபம் துலாம் மீனத்தை சுக்கிரன் இருக்கிறவங்க, நீங்கள் வெளியே இருக்கும்போது ஜாதகம் காட்டினா சொல்லுவாங்க, சுக்கிரன் வந்து பயங்கர உச்சம், நீங்கள் கோட்டீஸ்வரம் கையில் பொருளும் ஆய்வுன்னுவாங்க. அவங்க படுற பிரச்சனை அவங்களுக்கு தான் தெரியும். அதே மாதிரி இந்த சுக்கிரன் நீச்சமாக இருக்கிறவங்க பாருங்கள், சூப்பராக இருப்பாங்க. யாரோட ஆண் ஜாதகத்தெலாம் சுக்கிரன் நீச்சமாக இருக்கோ அவங்க லைஃப் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா நீச்ச சுக்கிரன் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு டைம், அதாவது இந்த நீச்ச சுக்கிரன் இருக்கும், ஆரம்பத்தில் கஷ்டப்படுவான் யாராக இருந்தாலும். ஆனால் ஒரு 35-40 வயசுக்கு மேலே பண்ணால் இந்த நீச்சன் வந்து அதுக்கு நேர் ராசி என்னது? உச்சன், உச்சனை நோக்கி போகும். அப்போ நேர் ராசி என்ன? கன்னியில் சுக்கிரன் நீச்சம், அதுக்கு நேர் வந்து மீனத்தில் வந்து உச்சம். அப்போது சுக்கிரன் நீச்சமாக இருக்கிறவங்க 35-40 வயசுக்கு மேலே சூப்பராக இருப்பாங்க. அவங்களுக்கு மேரேஜ் லைஃபும் நல்லாயிருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, சரியா? இந்த மாதிரி இருக்கிறவங்க, அதான் நான் சொல்கிற மாதிரி ரிஷபம் துலாம் மீனத்தில் சுக்கிரன் இருக்கும் ஆண்கள் திருமண வாழ்க்கையில் மிகுந்த கவனம் தேவை. அதே மாதிரி ரெண்டில் சனி இருந்தால் வாக்கில் கவனம் தேவை. ரெண்டில் சனி இருந்தால் தயவு செய்து பார்த்து பேசுங்க ஃபேமிலி லைஃப்பில், இல்லைன்னா அதுவே பல பிரச்சனை காரணமாயிடும். இன்றைக்கி நிறையா உறவுகள் வந்து கடுமையான வார்த்தையால் தான் உறவு முறிகிறது. அது மேரேஜ் லைஃபாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து ரிலேட்டிவாக இருந்தாலும் சரி, வார்த்தையில் mouth of words very power. உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கலன்னா ஒதுங்கிடுங்க, வாயில் கொட்டாதீங்க, சரியா? அதே மாதிரி குரு செவ்வாய், ஒரு ஜாதகத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து இருந்தால் மேரேஜ் லைஃபில் மிகவும் எச்சரிக்கை தேவை. ஆர்கியூ பண்ணிங்கன்னா கோர்ட் வரைக்கும் போய் நிற்கும் குரு செவ்வாய் இணைவு இருக்கிறவங்க, ஞாபகம் வச்சுங்கோ. அதே மாதிரி சந்திரன் ராகு, சந்திரன் கேது, பெண் ஜாதகத்தில் செவ்வாய் வந்து மேஷம், சரியா? பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் மேஷம், ரிஷபம், கடகம், துலாம், விருச்சிகம், மகரம் இந்த அமைப்பில் இருந்தால், செவ்வாய் வக்கரமாக இருந்தாலோ செவ்வாய் குரு இணைவாக இருந்தாலோ இன்னைக்கு வரைக்கும் அவங்க மேரேஜோட வாழ்க்கை இன்னி வரைக்கும் ப்ராப்ளமில் தான் ஓடின்னு இருக்கு, சரிங்களா? மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், சந்திரன் ராகு பெண் ஜாதகத்தில் செவ்வாய், சரியா? சந்திரன் ராகு கேது பெண் ஜாதகத்தில் செவ்வாய் மேஷம், ரிஷபம், கடகம், துலாம், விருச்சிகம், மகரம் இந்த அமைப்பில் இருந்தால் என்ன, செவ்வாய் இந்த வீட்டிலலாம் இருந்தது அப்படின்னா, அதே மாதிரி செவ்வாய் வக்கரம் உள்ளவங்க, செவ்வாய் குரு இணைவு உள்ள பெண்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். அப்படி நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா கோர்ட் வரைக்கும் போய் நிற்கும், சரியா? இந்த மாதிரி இணைவு இருக்கிறவங்க ஜாகிரதையாக இருக்கணும். நான் சொல்கிற மாதிரி ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் இந்த மாதிரி இருந்தது அப்படின்னாக்க நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஆணோட திருவாதிரை, சித்திரை, திருவோணம் இந்த நட்சத்திர ஆண்களுக்கு திருமண வாழ்க்கையில் கண்டிப்பாக ப்ராப்ளம் இருக்கும். ஏன்னா இது மூணு பெண் சாபம் உள்ள நட்சத்திரம் ஆண்களுக்கு, சரியா? அதே மாதிரி லேடிஸ்க்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரேவதி, கிருத்திகை, மூலம், ரேவதி, கிருத்திகை, மூலம் இந்த மூணும் இருக்குது. இது வந்து கண்டிப்பாக இந்த மூணு நட்சத்திரம் இருக்கிறவங்க ஓட லேடிஸோட வாழ்க்கையை வந்து மேரேஜ் லைஃப் அவ்வளோ திருப்திகரமாக இருக்காது.
நல்லா புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக திருமண வாழ்க்கையில் நீங்கள் ஜாகிரதையாக இருக்க வேண்டும். மெயினாக வந்து 2ல் சனி பகவான் இருக்கிறவங்க, 2ல் ராகு கேது இருக்கிறவங்க வார்த்தையில் கவனம் வேண்டும். இப்படி தான் ஜாதகத்தை வச்சுட்டு திருமண வாழ்க்கை எப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்கலாம். அப்படி புரியல அப்படின்னா எங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி எங்கிட்ட வாங்கோ, கன்சல்டேஷனுக்கு வாங்கோ. உங்களுக்கு நான் வந்து அதை பற்றி இன்னும் நான் தெளிவாக சொல்கிறேன், சரியா? மீண்டும் அடுத்த தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை சென்னை Chitlapakkam த்துலேருந்து ஜோசியர் ஜெகதீஷன். வணக்கம்.